Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹனா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னா, ஆடு வளர்ப்பில் வருமானங்கிறது எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக விவசாயம் சார்ந்த தொழில்களாக இருக்கட்டும் அல்லது கால்நடை வளர்ப்பு சார்ந்த தொழில்களாக இருக்கட்டும், அதில் தினசரி வருமானத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கறவை மாடு வளர்க்கும் போது அதில் வர்ற பால் வந்து நமக்கு தினசரி வருமானமாக இருக்கும். நமக்கு மாதம் மாதம் பால் உள்ள பணம் வந்தாலும் கூட அதை அன்னன்னைக்கு நம்ம விற்றாலும் கூட நம்ம அது பால் வருமானங்கிறது தினசரி வருமானத்தில் தான் சேரும். அதுபோக பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்பில் முட்டை வியாபாரங்கிறதும் தினசரி வருமானத்தில் வரும். அந்த அடிப்படையில் ஆடு வளர்ப்புங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக அது தினசரி வருமானமோ அல்லது மாத வருமானமோ கண்டிப்பாக அதில் பார்க்க முடியாது. குறைஞ்சபட்சம் ஆடு வளர்க்குறோம்னா அது வந்து நமக்கு வந்து ஆண்டு வருமானம் தான் கிடைக்கும். ஏன்னா ஆடு வளர்க்குறது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆடு வச்சு நம்ம ஒரு பண்ணையை துவங்கும் போது நமக்கு வந்து பத்து ஆட்டுக்கான முதலீடு வந்து நம்ம போட்டு தான் நம்ம ஆடு பிடிப்போம். அந்த ஆடுகள்லேருந்து பிறக்கக்கூடிய குட்டிகள் வந்து நம்ம வாங்கியிருக்கும் போது ஆடுகள் குட்டி போடும். அந்த குட்டிகள் வளர்ந்து அதை ஒரு பத்து மாதம் குட்டி பிறந்ததுலேருந்து ஒரு பத்து மாதம் அல்லது ஒரு வயது அளவுக்கு அது கிடாயாக இருந்தாலும் சரி பெட்டை குட்டிகளாக இருந்தாலும் சரி அதை நம்ம ஒரு வருஷம் வளர்த்து அதை விற்பனை செஞ்சால் தான் நம்ம அதில் வருமானம் பார்க்க முடியும். அதன் அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடு வளர்ப்பில் எவ்வளோக்கெவ்வளோ நம்ம குட்டிகளை நோயிலிருந்து பாதுகாத்து மழை, பனி, வெயில் இது போன்ற கால சூழ்நிலைக்கேற்ப வரக்கூடிய நோய்களாக இருக்கட்டும் அல்லது அதற்கு ஆரோக்கியமான உணவு கொடுத்து நம்ம எந்த அளவுக்கு வளர்க்குறோமோ அதன் மூலமாக உள்ள வருமானம் தான் நமக்கு வருமானத்தில் சேரும். பொதுவாக ஆடு வளர்ப்பு தொழிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா பேர் யூடியூப்லேயோ அல்லது வாரம் வாரம் வர்ற இதழ்கள்லையோ இத்தனை லட்சம் வருமானம் ஆடு வளர்ப்பில் இத்தனை லட்சம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து வீடியோவாகவோ அல்லது புத்தகங்களாகவோ கொடுத்தாலும் கூட ஆடு வளர்ப்பில் நிலையான வருமானம் வந்து இருக்குமானா அது கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஆடு நல்லாயிருக்கும், நாளைக்கு பார்த்தா அதற்கு உடல் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம அதை வந்து கேரண்டியாக சொல்ல முடியாது. நம்ம அதுக்காண்டி நோய்வாய்ப்படாமல் நம்ம வந்து பாதுகாக்கணுன்னா அது நம்மளுடைய கையில் தான் இருக்குது, நம்மளுடைய பராமரிப்பில் தான் இருக்குது. நம்ம எவ்வளோக்கெவ்வளோ அதற்கு கவனம் எடுத்து நம்ம ஆடுகளை பராமரித்தோம்னா நோய் எதிர்ப்பில் நோயிலிருந்து எல்லாமே பாதுகாத்து நம்ம ஆடு வளர்ப்பு தொழிலில் வருமானம் எடுக்க முடியும். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் இந்த மாதிரி வீடியோக்களாக இருக்கட்டும் அல்லது நெட்டில் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் ஆடு வளர்ப்பு பண்ணுவோம், நம்மளும் ஆடு வளர்ப்பு பண்ணி நம்மளும் லட்ச லட்சமாக சம்பாதிப்போம்னு நினச்சி பலர் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்க தொழிலை கூட விட்டுட்டு வந்து ஆடு வளர்ப்பு பண்ணுவோம்னு சொல்லி நிறையா பேர் வருவாங்க. வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணையை துவங்குனதில் நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை சமாளிக்க முடியாமல் பண்ணையை விட்டு நஷ்டத்தில் வெளியில் போகிறத நம்ம கண்கூடாக நிறையா பண்ணைகளை பார்த்துருப்போம். பொதுவாக ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு நிலையான வருமானம் கிடைக்கும். அது எப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ஆடு வாங்கிட்டு வந்தோம்னா அதற்கு பிறக்கக்கூடிய குட்டிகளை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பத்து ஆடு வச்சு பண்ணையை ஆரம்பிக்கோம்னா அந்த பத்து ஆடு சேர்ந்து ஒரு இருபது குட்டி போடுதுன்னா அந்த இருபது குட்டியில் நமக்கு ஒரு பத்து குட்டி கிடா குட்டியாக இருந்தால் நம்ம அந்த பத்து கிடாயை வந்து நமக்கு அதில் தெளிவான ஒரு கிடாயை நம்ம ஆட்டுக்கு வச்சுக்கிட்டு மிச்சம் ஒன்பது கிடாயை நம்ம வந்து விற்பனை செஞ்சிடலாம். அதுபோக மிச்சம் ஒரு பத்து பெட்டை இருந்துச்சுன்னா அந்த பெட்டையை நம்ம வளர்த்து அதுகளில் மூலமாக அதுகளுக்கு இனப்பெருக்கம் பண்ணி அதன் மூலமாக பண்ணையை பெருக்கலாம். பெருக்கினாலும் கூட முதல் ஒன்று அல்லது ரெண்டு வருடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து நம்ம முதலீடு, அது போக பார்த்திங்கன்னா செலவு செலவு பராமரிப்பு எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்கும். நமக்கு வந்து அதில் வருமானம் வருது வரலை, ஆனால் அதற்கான தீவனமாக இருக்கட்டும், பசுந்தீவனங்களாக இருக்கட்டும், அதற்கான அடர் தீவனமாக இருக்கட்டும், அதற்களுக்கான மருத்துவ செலவு எல்லாத்தையுமே நம்ம கையிலேருந்து தான் செலவழிக்க வேண்டியது இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம ஒரு தொழிலில் இருக்கும்போது அந்த தொழிலை விட்டுட்டு இதற்குள்ளே வந்தோம்னா நமக்கு வந்து குடும்பத்தை பரா குடும்ப செலவுகளை பராமரிக்கிறதுக்கு வந்து சமாளிக்கிறதுக்கு நம்மளால் முடியாது. ஏன்னா இதில் வந்து நம்ம ஒரு தொழிலில் இருக்கோம்னா தொழிலில் இருந்துக்கிட்டே நம்ம இதை ஒரு பண்ணையாக நடத்திக்கிட்டு ஒரு பார்ட் டைமாக பண்ணிக்கிட்டு அதற்கப்புறம் இதில் ஒரு நிலையான வருமானம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆடு தாயாடுகள் இருந்து நம்ம பண்ணையை பராமரிச்சுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து வருடத்துக்கு இத்தனை ஒரு குட்டி வருது அப்படின்னு சொல்லி கணக்கு இருக்கும்போது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் டெவலப் ஆனதுக்கப்புறம், ஏன்னா உங்களுக்கு ஆடுகள் பெருகிருச்சுன்னா உங்களுக்கு மாறி மாறி ஆடுகள் ஈன ஈன அதில் உள்ள குட்டிகளை விற்பனை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நிலையான வருமானமாக கிடைக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.